மாடு கூட்டி வச்சாலும் சேர்த்து வாங்கிட்டு வரணும். 17வது மாடு பூட்டுனது பிறகு சேர்த்து வாங்கிட்டு வரணும். ஆமா
சேனல் பேர் என்ன?
அண்ணே, முதல் சீட்டு இந்த மாடு கொஞ்சம் இழுத்து முன்னாடி வச்சு போட்டு விடுங்களேன்.
இந்த இவனை சொல்லுங்க.
ஏய் லைவ் ஓடல தம்பி. என்ன லைவ்? லைவ் விடலை, யூடியூப் சேனல். சரி பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன் பிடிச்ச ஆள் பிடிச்சிட்டேன்.
அண்ணே, பொந்துப்புளி மாடு முன்னாடி கொஞ்சம் இழுத்து வச்சு கொடுங்கண்ணே. முத மாடு நல்லா இழுத்து வச்சு கொடுங்க. அண்ணே, முத மாடு தள்ளி இழுத்து வச்சு கொடுங்கண்ணே. ஆமா, மாடு எல்லாம் இங்கிட்ட இங்கிட்ட நின்ற மாதிரியா. பொந்துப்புளி மாடு கொஞ்சம் முன்னாடி முத மாடு இழுத்து வச்சு கொடுங்கண்ணே, கொஞ்சம் தள்ளி போடுங்க. நடைபெற இருக்கிற பெரிய மாட்டு விதத்தில் 1 இல்ல 2 இல்ல 14 வடியா. சார்பாக செல்வ விநாயகர் ஆலயத்தினுடைய பரிசாக்கு
கொஞ்சம் தள்ளி லைவ் ஏதாச்சும் போடுறீங்களா?
லைவ் விடலை.
நடைபெற இருக்கிற பெரிய மாட்டு விதத்தில் 1 இல்ல 2 இல்ல 14 வடியா. டிரேவரனே, வண்டியை ஆஃப் பண்ணி விடக்கூடாது.
இல்லை இல்லை, அந்த மாடு இன்னும் வரணும்.
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு ஒரு விதத்தில் 14 வடியார். முதலாவதாக பெண்பெரு சுப்பையா நினைவாக ஏற்கூடி அம்மனாலி முத்தோருடைய மாடு முதலாவதாக. ஒன்றல்ல இரண்டல்ல பழைய முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல 13 வடிகள், 13 வடிகால், சிவகங்கை 14 வடிகால். சாரதிகள் கவன, சின்ன ரோடு, குறுகிய வளைவு, குறுகிய வளைவு. முதலாவதாக புத்துப்புலி சுப்பையா மதகம் ES மாறனுடைய மாடு முதலாவதாக. சாரதிகள் கவனம், குறுகிய வளைவு, முன்னாடி கேட்க போயிருக்கிறேன். அது ஒன்றல்ல இரண்டல்ல 14 வடிகள். வெடிப்பு பாபா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொத்தப்புள்ளி சுப்பையா கீழ்குடி அம்மன் முத்தவருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக வந்து ஒன்றல்ல இரண்டல்ல 14 வடியால். முதல் பரிசு பெறுவதற்கு பொந்து புலியா, மருதங்குடியா, பெருந்தூர் கார்மேக தேவரா, திருவாடனை ஆட்டால் பத்து கருப்பர் மாறனா, பொய்யாத நல்ல உயல் அல்பாவா, அம்புராறு பழைய மாங்குடி சாச்சா ஐயனாரா, வட்டாரம் கணிபுர ஏரியில் செல்வா அஞ்சாவா, வேலியகுடி சேவர் கோனார் பால்செட்டி பாண்டி கோனாரா, இளமணி எரிலான் துணை பிராந்தனியை சேர்ந்த தேவர் குடியான் செந்தில். அன்னை கார்மதானே, அன்னை கார்மதானே.
ஒன்றல்ல இரண்டல்ல 14 வடியால். சிவகங்கை மாவட்டம் செக்காலை தானியவேல் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக பாபா கார்களை வேகத்தட போடுமே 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 கார் போடுமே கார் போடுமே வளைவு வளைவு வளைவு. ஒன்றல்ல இரண்டல்ல 14 வடியால். மெதுவா மெதுவானே அண்ணே, மெதுவா, ஒன்னும் அவசரம் இல்ல. நமக்கு கார் தானே, ஒன்னும் அவசரம் இல்ல. ஒன்றல்ல இரண்டல்ல 14 வடிகள். பருமனூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக ஸ்ரீ செல்வ விநாயகர் கோயிலுடைய வருஷாபிஷேக விழாவை முன்னிட்டு நடைபெறுகின்ற மாடு. மாடை தாங்கி விடுங்க. போடுங்க போடுமே கார் போடுமே அண்ணே போடுமே. கார்கள் கவனம், கயிறு ஞாபகம், சின்ன ரோடு. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது போடுமே. இரண்டாவது அரிமளம் சேத்துநீர் செல்ல இயனார். மூன்றாவது அனுமதிக்குமார் தேவர்குடிய செந்தில்நாதர். ஒன்றல்ல இரண்டுல 14 வடி.
யாரு?
பெரிய மாடு ஓடல அது.
போய் போயிரு, அப்படியே 3 மணி முன்னாடி போயிரு.
அந்த ஒரு எல்லாத்தையும் காட்டிட்டு போகிறோம், அவ்வளோதான். வரல கிடையாது. ஒரே கால் தான். ரெண்டு வெட்டிக்கிட்டு வருது. ஓட்டர் ஹெல்மெட் எப்படி?
வாங்க நேசன், நல்லா இருக்கீங்களா?
ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகளிலே 2 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொத்துப்புலி கீழ்குடி அம்மநாடு
அது ஓகேவா?
கொண்டு போகும்போது
முத்தூர் மாடு முதலாவதாக.
கொண்டுட்டு போகிற மாதிரிலாம் போகுது.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனாருடைய மாடு இரண்டாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் குடும்பங்குடியை சேர்ந்த சிவாவுடைய மாடு முதலாவதாக. போடுமே போடுமே அண்ணே, நம்ம கார் போடுமே. இரண்டாவது போடுமே கார் போடுமே. இடது பக்கம் ஆட்டோ அடிக்குதுப்பா கமால், இடது பக்கம் ஆட்டோ அடிக்குது, ஓட்டாளி கவனா.
ஏதோ ஆடா ஏற்றி
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதா புதுக்கோட்டை மாவட்டம் பைகவில் முத்து கருப்பர் மாறாம். நான்காவதா ஒன்னு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி பட்டணம் SRMK Salam. ஐந்தாவதா தேவர் கொரியன் செந்தில் நாதா கார்முருவா. மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பச்சைப்புலி சுப்பையா நினைவாக மதகல் VS மாறனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் சேத்துமேல் செல்ல ஓனார் குடும்பங்குடி சென்று சிவாவுடைய மாடு இரண்டாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் SP பட்டினமா புதுக்கோட்டை மாவட்டம் பைகவில் மத்த கருப்பர் மாறன் முன்னாள் அமைச்சர்
இந்த மாதிரி ஒரு செட்டாக விடுமா, ரெண்டு செட்டாக விடுமா?
ஆடை
வானாத்தூனா நடராஜனானந்தா பெருஞ்சூர் கார்மேகத்தேவரா.
விடுங்களா
ஒன்றல்ல இரண்டல்ல பாரனூர் மனோகரனா வெட்டுக்குளம் ஐயனார் துணை கருப்பையாவா பட்டாணம் கவி பிரதேசா தேவியக்குளம் சேகர் கோனாரா பால் சத்தியா
விடுங்க விடுங்க விடுங்க, பின்னாடி பார்ப்போம். போகுதலா?
மருதங்குடி முத்து பருவத்தூர் கருமிச்சன் சேர்வையா. ஒன்றல்ல இரண்டல்ல 14 வழியா.
போடு ஒரு போடு.
போயா துற துற.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மணிமரா. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம்
போ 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 போ.
அண்ணன் தம்பி வா.
யார் என்ன தம்பி?
அவங்க ரெண்டு பேருமே
ராமநாதபுரம் மாவட்டம் உத்தாரங்கா. ஆறாவதா பள்ளத்தூர் கரிக்கிட்டு சேர்வார். 14 ஏழாவதா பாரதூர் மனோகரா.
அப்படியே போட்டு திருப்பிட்டாங்க. இப்ப காரு
ஒரு ஆள் பிடிச்சுக்கிறீங்க மாட்டை, ஒரு ஆள் பிடிச்சுக்கிறீங்க மாட்டை, ஒரு ஆள் பிடிச்சுக்கிறது மத்த யாரும் பிடிக்க கூடாது. போடுமே கார் போடுமே யார் போடுமே. மூன்றாவதாக பைகனூர், நான்காவதாக ஒத்திப்பட்டணம், ஐந்தாவதாக ஒத்திப்பட்டணம், ஆறாவதாக பள்ளத்தூர் கரிக்கிட்டு சேர்வார். மாட்டை வந்து எடுப்பா.
Police police.
கழுத்தாம்பட்டில கூட மாட்டேன்.
கேஸ்
ஏய் என்ன மகேந்திரே
எந்த ஸ்டூடியோ இருக்கா? ம்.
ராமநாதபுரம் மாவட்டம்
ஓட்டுறா பொட்டப்பலாம்.
14 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொந்துக்குடி, இரண்டாவதா பைகையூர் மத்து கருப்பார், நான்காவதா ஒப்புக்கோட்டை எஸ்ஆர் அங்கா. 4 வண்டிகள் தனியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு பந்தயத்தில் 14 வண்டிகள். கார்படுமே. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பந்துப்புலி, இரண்டாவதா புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம், மூன்றாவதா முன்னாள் அமைச்சர் மாநாட்டுடன் நடராஜன் ஆனந்த் பொய்யவேல் முத்துக்கருப்பர் மாற, நான்காவதா ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டணம் எஸ் ஆர் அன்பு.
அப்புறம் அண்ணே எங்கண்ணே எங்கண்ணே எங்க என் ஊர்ல இருக்கு.
ஒன்றல்ல முதல் பரிசு பெறுவதற்கு வலது பக்கத்துல பல்ல இருக்கு. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு பெண்டுப்புலி சுப்பையா நினைவா கீழ்குடி அம்மன் மாறி மத்தொரு மாடு முதலாவதாக. இரண்டாவதா புதுக்கோட்டை மாவட்டம் அருகூர் சேத்துமேல் செல்ல ஐயனார் குடும்பங்குடி சிவா அவர்கள் மாடு இரண்டாவதாக. கடுமையான போராட்டம் காப்படுமே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக காளைகள் வளர்ப்பு நல சங்கத்தினுடைய மாநில செயலாளர் வைகோவர் மத்திய கருப்பர் மாறன் அவர்கள் மாடு மூன்றாவதாக. நான்காவதாக ஒன்று வைக்கிற மாடு ராமநாதபுரம் மாவட்டம் SP பட்டரா எஸ் ஆர் அங்கா ஜலா எஸ் பி ஜலா மரலிங்கம்மா. 4 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மாவிலங்காவையில் சுப்பையாவா? கடுமையான போராட்டம். மணப்பட்டி கமலா சுப்பையாவா அரலிங்கமா? 14 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொந்துப்புலி சுப்பையா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஓட்டாளி உள்ளோட்டி வரசு ஓடிக்கிறீங்க. கடுமையான போராட்டம். போடுங்க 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 தம்பி. உள்ளோட்டி உள்ளோட்டி வண்டியில இருக்கிறீங்க. 2 உள்ளோட்டி வண்டியில இருக்கிறீங்க. அவங்க மாட்டா அவங்க வரசு ஓடிங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தொண்டு போலியா முன்னாள் அமைச்சர் வராஜன் ஆனந்தா.
ரெண்டு ஒரு ஒரு ஓட்டாளி.
மாவிலங்காவர் சுப்பையாவா? இரண்டு சுப்பையாவும் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தொண்டு புலியா பொய்க வேலா? வீடியோ தரவு வீடியோ முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பந்துப்புலி சேர்ந்த முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பந்துப்புலி சுப்பையா, இரண்டாவதாக முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு வானாட்டினா நடராஜனான் பொய்கைவேல் முத்துக்கருப்பர் மாறா, மூன்றாவதாக முன்னிலைக்கு அரிமளம் கோத்துமீர் செல்ல ஐயனார், நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி பட்டணம் எஸ்ஆர் அன்பு எல்லாம். 14 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் முகமது வைகையில் மொத்த கருப்பர் மாறனூர் மாடு முதலாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக பந்துப்புலி சுப்பையா, இரண்டாவதாக பொய்கையில் முத்து கருப்பர் மாறன் மருங்கூர் முகமது. மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் வேணாட்டுனா நடராஜனானன் மணக்குட்டி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக எஸ் பி பட்டினம் எஸ்ஆர் அன்பு, நான்காவதாக அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் உள்ளோட்டி வண்டியில இருக்கியா ஓட்டாளி ஒவ்வொரு மாடுகளை பத்திரப்பட்டுக்கிறீங்க, யாரும் மறிச்சுக்கிற கூடாது, ஒவ்வொரு நல்ல ரோடு வருது வருகிறீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பந்துப்புலி சுப்பையாவுடைய மாடு முதலாவதாக, இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் முகமது மாநில செயலாளர் பொய்கையில் முத்து கருப்பர் மாறனூர் மாடு இரண்டாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு 2 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் புதுக்கோட்டை மாவட்டம் பந்துப்புலி சுப்பையாவுடைய மாடு முதலாவதாக, இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர் முகமது மாநில செயலாளர் பொய்கையில் முத்து கருப்பர் மாறனோடு மாடு இரண்டாவதாக. மாண்புமிகு மன்னர் அரிமளம் சேத்துமேல் செல்லையனார் குடும்பம் ஒரு சேர்ந்த சுதாவா. 14 வடிகளிலே 4 வடிகள் கடுமையான போராட்டம். மாறு மாடு முதலாவதாக, இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்ட மாநில செயலாளர் பொய்கையில் முத்து கருப்பர் மாறார் ராமநாதபுரம் மாவட்டம் மருங்கூர்
பரவாயில்ல, குட்டை 8 பேர் போயிட்டு
இரண்டாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக எஸ் பி பட்டணம் எஸ்ஆர் அன்பு.
किया गया नंबर अभी व्यस्त है, कृपया कुछ समय पश्चात प्रयास करें।
மருதம்பூர் சுபாவுடைய மாடு மூன்றாவதாக. கடுமையான போராட்டம்
யாரு?
சிவா கடுப்பாயிட்டான்.
14 வண்டிகளில் 4 வண்டிகள் தனியாக.
குண்டில ஏறிட்டான்.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டுனே நிப்பாட்டுனே.
ஒண்ணு மேல கிடக்குற மாதிரி இருக்கு. ஏ அந்த மூலுக்கு சரியா வாய்ப்பு.
வாடா. ஹாய் பேபி. ஒரே மந்தையில் இருந்து ஆடுகள் வெவ்வேறு விதை. அவ்வளோதான், இங்கிட்ட காட்ட முடியாது, அதுகிட்ட காட்ட முடியாது,
எங்க மத்தா
இந்த ரோடு மாறிடுச்சுன்னா அப்படிதான் ரிசல்ட்.
கேமரா கொடுத்துட்டீங்களா?
இங்க பாருங்க,
சார்ஜர் கிடந்துச்சாடா?
அது முத மழை வச்சு அடிச்சு
ரெண்டு பேட்டரி சார்ஜ் இருக்கா என்னத்தா? நான் பேட்டரியை பற்றி எடுத்து வந்தேன். எத்தனை பேட்டரி? 50 50 இருக்குமா? போய் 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 போய். ஏயா வேலை அடிச்சிருவேன் எனக்கு அவனை இதில் பைக்கில் ஒன்று இதில்.
அப்படியே வந்து தக்க வச்சிரு.
ஓகே நாலாமாடா ராசமானுங்க.
ராஜமாணிக்கண்ணே
ஆமாம் நாலாம் இவர் விஜின்னு ஒரு டீச்சர்ல படிக்கிறல,
விஜி விஜி இவர் தான் மறிச்சார் ஓட்டம்ல.
இவர் தான் மச்சரா புல்லட்டா?
இரண்டாவது புதுக்கோட்டை மாவட்ட தொண்டப்பள்ளி சுப்பையா ஓட்டி வருகின்ற சாரு மாவிலங்காவையில் சுப்பையா.
இந்த புல்லட்டா மச்சரா?
தம்பி வாடா.
ஆ
விஜயா
3 ராஜமாணிக்க, 4 விஜி.
விஜயா கண்ணங்கோட்டை விஜயா போடுங்க போடுங்க விஜய் பாரு.
ஆ ஆமா,
முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்ட முன்னாள் அமைச்சர் வானாட்டுனா நடராஜன் ஆனந்த் மணக்குடிய.
ஏழு நாச்சியார் ஒரு மாடு முதலாவதாக. இரண்டாவது வந்து வைக்கிற மாடு பொந்து புலி. இரண்டாவது வந்து வைக்கிற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் பொந்து புலி. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொய்யாத நல்லூர் கனிப்பிரதா. நான்காவது வந்து வைக்கிற மாடு வட்டானம் கனிபிரார். 14 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக.
இண்டிகேட் ஆஃப் பண்ணு.
முதல் பரிசு பெறுவதற்கு மாநில செயலாளர் பொய்கையில் மொத்த கருப்பர் மாறர் மருங்கூர் முகமது கார்மிடுவானே
இந்த இண்டிகேட்டை பார்த்து ஏமாந்தா வயக்காட்டுக்குள்ள போயிட்டேன். இண்டிகேட் ஆஃப் பண்ணிக்க.
யார்?
ஓரிஞர் செல்வா அன்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மாநில செயலாளர் பொய்கையில் முத்து கருப்பர் மாறர் மருங்கூர் முகமது.
வேறெல்லாம் வீடியோ எடுத்திருக்காங்க.
தம்பி யார் மாடை எல்லையை தாண்டி தான் பிடிக்கணும், உள்ள யாரும் வந்துடாதீங்க. இப்போ சின்ன ரோடு. இரண்டாவது ஒன்னோட வைக்கிற மாடு பெண்டு புலிய சுப்பையா. தம்பி ஓடி வர நின்றுங்க, எல்லையை தாண்டி தான் மாடு பிடிக்கணும், உள்ள யாரும் வந்துடாதீங்க. மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் பழைய மாங்குடி ஜாத்த ஐயனார். நான்காவதாக வட்டாடம் கனிபெறார். தம்பி எலியை தாண்டி பிடிக்க இங்கிட்ட வந்துருங்க, இங்கிட்ட வந்துருங்க. அண்ணே நம்ம காரம் வரக்கடிக்கிறேன், நல்லா வரக்கடிக்கிறேன். அண்ணே நம்ம காரம் நிப்பாட்டிக்கிறேன். ரைட். நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசு மூணாம் இடம் வந்துருச்சுப்பா. சொல்லுங்க. மூன்றாவது பரிசு தேடி சென்ற மாடு பொய்யாத நல்லூர் பழைய மாங்குடி ஜாத்த ஐயனார். ராஜ்.
7:30 ஆச்சா? அடுத்த செட்டு 8 மணிக்கு வந்துருமா போயிட்டா.